மார்கரெட் யூர்செனாரின் மூலக்கதையை எழுத்தாளர் நா. கிருஷ்ணா தமிழில் மொழிபெயர்த்துள்ள அதிரியன் நினைவுகள், அத்தியாயம் 40. ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். வசந்த காலத்தில் லூசியஸின் உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு சில கடுமையான அச்சங்களை எனக்குள் தொடங்கி வைத்தன. தீபூர் நகரில் ஒரு நாள் காலை குளித்து முடித்ததும் உடற்பயிற்சி கூடத்திற்கு லூசியஸுடன் சென்றேன். செலர் அங்கு வேறு சில இளைஞர்களுடன் சேர்ந்து பயிற்சியில் ஈடுபட்டிருந்தான். அவர்களில் ஒருவன் இந்நிகழ்வுகளில் ஒன்றை எங்களுக்கு பரிந்துரைத்தான். அதன்படி ஒவ்வொரு பங்கேற்பாளரும் கைகளில் கேடயத்தையும் ஈட்டியையும் ஏந்தியபடி ஓட வேண்டும். லூசியஸ் தனது இயல்புக்கேற்ப தனக்கு சரிவராதென்றான். ஆயினும் எங்கள் கேலி பேச்சு அவனை சம்மதிக்க வைத்தது. தன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும் போது வெண்கல கேடயத்தின் எடை பாரம் என முறையிட்டான். செல்லரின் திடகாத்திரமான உடலுடன் ஒப்பிடுகையில் லூசியஸுக்கு மிகவும் மெலிந்த உடல், பலவீனமானவன். ஒரு சில அடிகளே எடுத்து வைத்திருப்பான். மூச்சு பேச்சின்றி சுருண்டு விழுந்தான். வாயிலிருந்து ரத்தம் கசிந்தது. நல்ல வேளை பெரிய அளவில் பாதிப்பில்லை. அதிக சிரமங்களின்றி தேறினான். ஆயினும் இச்சம்பவம் என்னை கலவரப்படுத்தியது. இவ்விடயத்தில் உடனடியாக என்னை சமாதானப்படுத்தி கொண்டிருக்க கூடாது. அவன் நீண்ட ஆரோக்கியத்துடன் இருந்தவன் என்பதோடு அவனுடைய இளமையின் வற்றாத இருப்புகளிலும் உடலின் சரியான செயல்பாடுகளிலும் மறைமுகமாக கொண்டிருந்த நம்பிக்கை காரணமாகவும் லூசியஸின் முதல் நோய் அறிகுறிகளை முட்டாள்தனத்துடன் சாதாரணமாக எடுத்துக்கொண்டேன். அவனிடத்திலும் தவறு நேர்ந்திருப்பதை மறுக்க இயலாது. மெல்லிய தீபச் சுடரொன்று அவனை தாங்கி பிடித்திருந்தது. நம்மை போலவே அவனுள்ளும் உயிர் சக்தி சில மாய தோற்றங்களுக்கு இடமளித்திருக்க வேண்டும். எனது இளமை காலங்கள் பயணங்கள், முகாம்கள், புறக்காவற்படை இருக்கைகள் என்று கழிந்திருந்தன. வயலும் காடுமான பிரதேசங்களில் கிடைக்கக்கூடிய நன்மைகளை மட்டுமின்றி வறண்ட மற்றும் கடும் குளிர் நிலவும் பகுதிகளில் கிடைக்கும் பலன்களையும் நன்கு அறிந்தவன். எந்த பன்னோனியா பிரதேசம் முதல் முதலாக எனக்கு தலைமை அனுபவத்தை பெற வழிவகுத்ததோ அதனுடைய கான்சலாக லூசியஸை நியமித்தேன். இப்பகுதியின் எல்லைகளில் கடந்த கால அளவிற்கு பிரச்சனைகள் இல்லை. அங்கே அவனுடைய பணி குடிமுறை நிர்வாகத்தின் கடமைகளை அமைதியாக செயல்படுத்துவதும் அபாயங்கள் ஏதுமற்ற இராணுவ ஆய்வுகளை மேற்கொள்வதும் ஆகும். இக்கடினமான பிரதேசம் அவனுடைய ரோமானிய மெத்தன போக்கை மாற்றக்கூடுமென எதிர்பார்த்தேன். ரோமானிய பேரரசுக்கு உட்பட்ட பகுதியை நிர்வகிப்பதோடு அது சார்ந்த பரந்த உலகை நன்கு புரிந்து கொள்ள அவனுக்கு இப்பதவியினால் நல்லதொரு வாய்ப்பு.
உரோம் நகரை காட்டிலும் பிற பகுதிகளில் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் எதிர்கொள்ள முடியும் என்கிற உண்மையை உணராமல் பனோனியா பிரதேசத்தின் கடுமையான காலநிலைக்கு மிகவும் பயந்தான். ஆனால் என்னை சந்தோஷப்படுத்த வேண்டு சிற்சில நேரங்களில் அனுசரணையுடன் அவன் நடந்து கொள்வதுண்டு. அதன்படி கான்சல் பொறுப்பேற்க சம்மதித்தான். டொமினியஸ் ரொகாட்டஸ் என்னுடைய நம்பிக்கைக்குரியவர். லூசியஸை கண்காணிக்கவென்றே செயலாளராக நியமித்து அவன் அருகில் இருக்கச் செய்தேன். அவரிடமிருந்து உத்தியோகபூர்வ அறிக்கைகள் மட்டுமின்றி ரகசிய தகவல்களும் என்னிடம் வரும். கோடைக்காலம் முழுக்க அவற்றை கவனமாக வாசித்திருக்கிறேன். கிடைத்த அறிக்கைகள் திருப்தியாக இருந்தன. பனோனியா கான்சலாக லூசியஸிடம் எனக்கு சில எதிர்பார்ப்புகள் இருந்தன. என் மரணத்திற்கு பிறகு ஒருவேளை தனது நியதிகளை தளர்த்தி கொள்ளக்கூடும். ஆனால் தற்போதைக்கு அவற்றை தீவிரமாக பூர்த்தி செய்ய அவன் அறிந்திருந்தான். புறக்காவல் நிலையங்களில் குதிரைப்படையினரிடையே ஒரு தொடர் சண்டையை முன்னின்று சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தான். மற்ற இடங்களைப் போலவே மாகாணங்களிலும் அவனால் மனிதர்களின் ஆதரவை எளிதாக பெற முடிந்தது. அவனுடைய ஈரமற்ற ஆணவத்தன்மையால் பாதகமில்லை. ஏதோ ஒரு கூட்டத்திடம் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு நமக்கென்ன என்றிருக்கும் மனிதனும் அல்ல. ஆக மொத்தத்தில் நிர்வாகம் சீராக போய்கொண்டிருக்க இலையுதிர் காலத்தின் ஆரம்பத்திலேயே நீர்க்கோர்ப்பு நோயினால் பாதித்திருந்தான். விரைவில் தான் குணமடைந்து விடுவோம் என்று அவன் நினைத்தான். ஆனால் இருமல் திரும்ப வந்தது. பிடித்த காய்ச்சல் நீடித்தது. இனி போக மாட்டேன் என்பது போல தற்காலிகமாக குணமடைந்த போதும் அடுத்து வந்த வசந்த காலத்தில் திரும்பவும் நோயில் விழுந்தான். மருத்துவர்களின் அறிக்கைகள் அச்சுறுத்தின. அண்மை காலத்தில் தகவல் பரிமாற்றத்தை விரைவுபடுத்தும் நடவடிக்கைகளை எடுத்திருந்தேன். இப்புதிய முயற்சியில் குதிரைகளும் ஊர்திகளும் சேர்க்கப்பட்டன. ஆனால் அவை அவனுடைய நோய் குறித்த தகவல்களை என்னிடம் சேர்ப்பிக்கவே செயல்படுகின்றன என்கிற எண்ணத்தை ஏற்படுத்தின. லூசியஸ் நோய் விடயத்தில் கடுமையாக நடந்து கொண்டிருக்க வேண்டும் அல்லது அப்படி இருக்க தவறி இருக்கிறேன் என நினைத்து சில மனிதாபிமானமற்ற காரியங்களில் இறங்கினேன். அதற்கு எனக்கு மன்னிப்பே கிடையாது. பயணத்திற்கு அவனுடைய உடல்நிலை இடம் கொடுக்கும் என்பதை அறிய வந்தபோது இத்தாலிக்கு அவனை கொண்டு போக ஏற்பாடு செய்தேன். காச நோயில் சிறப்பு ஞானம் பெற்றிருந்த எபேசஸ் நகரின் மருத்துவர் ரூஃபஸ் என்பவரும் நானுமாக பைய துறைமுகத்தில் நோயில் வாடும் என்னுடைய ஏலியஸ் சீசரை லூசியஸ் வரவேற்க காத்திருந்தோம்.
தீபூரின் தட்பவெட்ப நிலை இத்தாலியை விட நன்றாக இருக்கும். இருப்பினும் நுரையீரல்கள் பாதிக்கப்பட்ட நோயாளிக்கு வேண்டிய இதமான தட்பவெட்பம் அங்கில்லை. எனவேதான் இலையுதிர் காலத்தின் பிற்பகுதியை பாதுகாப்பான இப்பிரதேசத்தில் லூசியஸ் கழிப்பது நல்லது என முடிவெடுத்து அவனை இங்கு அழைத்து வந்தேன். ஒரு சிறிய படகு நோயாளியையும் மருத்துவரையும் கரைக்கு கொண்டு சேர்த்தது. அதிர்ச்சியில் உறைந்திருந்த அவனுடைய முகத்தை தாடி பூசிய கன்னங்களுடன் பார்த்தபோது தோற்றத்தில் என்னைப் போல இருக்கும் உத்தேசம் இருக்கலாம் என நினைத்தேன். அவனுடைய விழிகள் இரண்டும் விலை உயர்ந்த கற்களால் ஆன தீக்கங்குகள் போல் இருந்தன. என்னுடைய உத்தரவின் பேரில்தான் திரும்பி வந்ததை நினைவூட்டுகிற வகையில் அவனுடைய முகம் முதல் வார்த்தை இருந்தது. அவனுடைய நிர்வாகத்தில் குறை சொல்ல ஒன்றும் இல்லை. எனது கட்டளைகளை மீறுகிறவனும் இல்லை. தனது நாளின் அன்றாட அலுவல்களை நியாயப்படுத்தும் ஒரு மாணாக்கனைப் போல நடந்து கொள்வான். அவனுக்கு 18 வயது நடந்தபோது ஒரு பருவகாலம் முழுக்க சிசரோ வில்லாவில் இருவருமாக தங்கியிருந்தோம். இப்போது அதே வில்லாவில் அவனை தங்க வைக்க ஏற்பாடு செய்தேன். இங்கிதமறிந்து எங்கள் பழைய நாட்களை குறித்து பேசுவதை தவிர்த்தான். தொடக்க நாட்கள் நோயை வாகை சூடியதை போன்ற உணர்வை அளித்தன. இத்தாலிக்கு திரும்ப வந்ததே கூட ஒரு வகை சிகிச்சைதான். அத்தகைய உணர்வையே பெற்றிருந்தேன். அதிலும் நாங்கள் திரும்பிய பருவகாலம் நாடு மொத்தமும் ஊதா நிறத்திலும் இளஞ்சிவப்பு நிறத்திலும் ஜொலித்த காலம். ஆனால் மழை பெய்ய ஆரம்பித்திருந்தது. சாம்பல் வண்ண கடலிலிருந்து ஈரக்காற்றும் வீசியது. அவனை தங்க வைத்திருந்த சிசரோ வில்லா குடியரசு காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பழைய இல்லம். தீபு வில்லாவில் கிடைக்கக்கூடிய அதிநவீன வசதிகளுக்கு இங்கு பற்றாக்குறை. மோதிரங்களை சுமக்கும் தன்னுடைய நீளமான விரல்களை முகவாட்டத்துடன் தீச்சட்டியில் கதகதப்பு வேண்டி காட்டிக் கொண்டிருந்த லூசியஸை பார்த்தேன். மருத்துவர் ஹெர்மோஜெனஸை தம்முடைய மருந்துகளின் இருப்பை புதுப்பித்துக் கொள்ளவும் புதிய மருந்துகள் தேவையை பூர்த்தி செய்வதற்காகவும் கீழே நாடுகளுக்கு அனுப்பி வைத்திருந்தேன். அவர் சமீபத்தில் இத்தாலிக்கு திரும்பியிருந்தார். சக்தி வாய்ந்த தாது உப்புகளால் செறிவூட்டப்பட்ட சேற்றினை கொண்டு லூசியஸ் நோயை சீர்படுத்த முயற்சித்தார். இம்முறை அனைத்து நோய்களையும் குணப்படுத்தும் என சொல்லப்பட்டது. எனினும் எனது தமனிகள் அளவிற்கு லூசியஸுடைய நுரையீரல்கள் பலன் பெற தவறின. அவனுடைய கடின போக்கிற்கும் மெத்தன தன்மைக்கும் ஒரு சில மோசமான குணங்கள் உண்டு. அவை அம்பலத்திற்கு வர இந்நோய் காரணமாயிற்று.
லூசியஸ் மனைவி நோயாளி கணவனை பார்க்க வருவதுண்டு. அச்சந்திப்பு கசப்பான வார்த்தைகள் பரிமாற்றத்தில் முடியும். பின்னர் அவளும் வருவதில்லை. அவளுடைய மகனை அழைத்து வர ஏற்பாடு செய்யப்பட்டது. அழகான 7 வயது குழந்தை, பொக்கை வாய் சிரிப்பு. ஆனால் லூசியஸ் குழந்தையிடம் பாராமுகமாக நடந்து கொள்வான். ரோமாபுரி அரசியல் நடப்புகளை தெரிந்து கொள்வதில் அவன் காட்டிய அக்கறை ஒரு சூதாடியின் அக்கறையாக இருந்ததே அன்றி பேரரசின் நிர்வாகிகளில் ஒருவனுடைய அக்கறையாக ஒருபோதும் இருந்ததில்லை. எதை குறித்தும் கவலைப்படாத அவனுடைய பண்பை ஒரு வகை துணிவாக கருத வேண்டி இருந்தது. பிற்பகல் பொழுதை வெகுநேரம் நோய் தரும் இன்னல்களில் அல்லது உறக்கத்தில் கழித்து எழுந்தான் என்றால் கடந்த காலத்தில் ஆரவாரமான உரையாடல்களில் தன்னை முழுமையாக ஒப்படைத்து விடுவான். வியர்வையில் நனைந்த அம்முகம் சிரிப்பதை மட்டும் இன்னும் விடவில்லை. அவனுடைய மெலிந்த உடல் மருத்துவரை வரவேற்கவென்று அழகாக எழுந்து நிற்கும். அவன் இறக்கும்போது கூட தந்தம் மற்றும் தங்கத்தால் உருவான ராஜகுமாரனாகவே இருப்பான் என மனம் நினைத்தது. இரவு எனக்கு தூக்கமில்லை. எனவே நோயாளியின் அறையில் தங்க நேரிட்டது. செலர் லூசியஸை அதிகம் நேசிப்பவன் இல்லை. என்னிடத்தில் அதீத விசுவாசம் கொண்டவன். அதனாலேயே பிறரிடத்தில் அவர்கள் எனக்கு வேண்டியவர்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு புரியும் பணியில் அலட்சியம் வெளிப்படும். இந்நிலையில் என்னுடன் இருந்து நோயாளியை கண்காணிக்க சம்மதித்தான். போர்வைக்குள்ளிருந்து சீரான சுவாசத்தின் ஒலியை கேட்க முடிந்தது. இன்னதென்று விவரிக்க ஒண்ணாத கசப்புணர்வு ஆழ்கடலில் மூழ்கியிருந்தேன். லூசியஸ் என்னை ஒருபோதும் உண்மையில் விரும்பியவன் இல்லை. எனக்கும் அவனுக்குமான உறவு வெகு சீக்கிரம் ஒரு செலவாளி மகனுக்கும் சுகமான நாட்களை கழிக்க விரும்பிய ஒரு தகப்பனுக்கும் இடையிலான உறவாக மாறியது. உருப்படியான பெரிய திட்டங்கள், தீவிர சிந்தனைகள், வெறித்தனமான இச்சைகள் என்று எதுவுமற்றதோர் வாழ்க்கை. பொற்காசுகளின் அருமையை உணராத ஒரு ஊதாரி போல தன்னுடைய வருடங்களை அவன் வீணடித்திருந்தான். இடிபாடுடன் இருந்த சுவரொன்றில் சாய்ந்திருந்தேன். எனது அரசியல் வாரிசாக அவனை தெரிவு செய்ய ஏராளமான தொகையை செலவழித்திருந்தேன். படைவீரர்களுக்கு மாத்திரம் 300 மில்லியன் செஸ்டர்களை விநியோகித்திருந்தேன். அவற்றையெல்லாம் எண்ணி பார்த்தபோது கோபம் வந்தது. ஒரு வகையில் அவ்வப்போது ஒரு சில சங்கடங்கள் குறுக்கிட்ட போதிலும் என்னுடைய நல்ல காலம் உடன் பயணித்திருந்தது. என்னால் கொடுக்கக்கூடியதையெல்லாம் லூசியஸுக்கு கொடுத்து எனது பழைய ஆசையை பூர்த்தி செய்திருந்தேன்.
ஆயினும் பேரரசிற்கு கேடும் எனது கௌரவத்திற்கு இழுக்கும் இவ்வாரிசு தேர்வினால் ஏற்பட்டுவிடக் கூடாதென்பது எனது எதிர்பார்ப்பு. தவிர ஆழ்மனதில் அவன் நலம் பெறும் விஷயத்தில் அச்சமும் இருந்தது. தற்செயலாக மேலும் சில வருடங்கள் உயிர் வாழ்ந்தாலும் கூட உடல்நிலையில் முன்னேற்றம் இல்லையெனில் வெறும் ஜடமாக உள்ள இவனிடத்தில் பேரரசை எப்படி விட்டு செல்வது? லூசியஸ் ஒருபோதும் கேள்விகளை எழுப்புவதில்லை. பதிலாக என் சிந்தனைக்குள் பிரவேசித்திருந்தான். எனது அசைவுகள் ஒவ்வொன்றையும் அவனுடைய கண்கள் பின்தொடர்ந்தன. இரண்டாவது முறையாக அவனை கான்சலாக நியமித்தேன். ஆனால் இம்முறை அப்பணிகளை தம்மால் நிறைவேற்ற முடியுமா என்கிற அச்சம், என்னை விரக்தியடைய செய்கிறோம் என்கிற வேதனை அவனுடைய உடல் நிலையை மோசமாக்கியது. நீ மர்சலஸாக வாழ்வாய். கவிஞர் வேர்ஜில் அகஸ்டஸுடைய சகோதரி மகனுக்கென்று எழுதிய கவிதை வரிகளை திரும்ப உச்சரித்தேன். மர்சலஸுக்கும் பேரரசை தருவதாக வாக்குறுதி தரப்பட்டிருந்தது. ஆனால் அவன் பாதையில் குறுக்கிட்ட மரணம் அதை அவன் அடைய முடியாமற் செய்தது. தொடர்ந்து வெர்ஜிலின் வரிகளை நினைவு கூர்ந்தேன். கைகள் நிறைய அல்லி மலர்களை அள்ளிக்கொடு, நான் செந்நிற பூக்களை வாரி இறைக்கிறேன். பூக்களை நேசிக்கின்ற மனிதர்களுக்கு என்னிடமிருந்து கிடைப்பது இறுதி அஞ்சலியாக நான் சாற்றுகிற அற்ப மலர் வளையம் மட்டுமே. தன்னுடைய உடல் நலன் சீரடைந்திருப்பதாக நினைத்து ரோம் நகருக்கு திரும்ப விரும்பினான். இனி அவன் எத்தனை காலம் வாழ்வான் என்பதை குறித்து தங்களுக்குள் விவாதிக்க விரும்பாத மருத்துவர்கள் அவன் விருப்பப்படி நடக்குமாறு எனக்கு அறிவுறுத்தினார்கள். ஆங்காங்கு இடையில் தங்கி என்னுடைய மாளிகைக்கு அழைத்து வந்தேன். செனட் அவையினருக்கு அவனை என்னுடைய அரசியல் வாரிசென தெரிவிக்கும் நிகழ்ச்சி வருடப்பிறப்பை தொடர்ந்து வரும் உடனடி அமர்வில் ஏற்பாடாகி இருந்தது. மரபுப்படி நிகழ்வின் இறுதியில் அவன் நன்றியுரை நிகழ்த்த வேண்டும். இந்த உரை விவகாரத்தில் கடந்த பல மாதங்களாகவே அவன் அக்கறை செலுத்தி வந்தான். மிகவும் கடினமான பகுதிகளை இருவருமாக எளிமைப்படுத்தினோம். அன்று ஜனவரி மாதத்தின் முதல் நாள். அவன் வாயிலிருந்து திடீரென ரத்தம், மயக்கமுற்றான். தனது இருக்கையில் சாய்ந்து கண்களை மூடினான். மெலிந்திருந்த அந்த ஜீவனுக்கு மரணம் ஒரு தலை சுற்றலாக நேரிட்டது. அது புத்தாண்டு தினம். பொது விழாக்களுக்கும் தனிப்பட்ட மகிழ்ச்சிக்கும் இடையூறு ஏற்படாத வகையில் அவனது மரண தகவலை உடனடியாக பரவாமல் தடுத்தேன். அதற்கு மறுநாள் தான் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது.
அவனுடைய இல்லத் தோட்டத்தில் ஆரவாரமின்றி உடல் அடக்கம் செய்யப்பட்டது. அடக்கம் செய்வதற்கு முதல் நாள் சக்கரவர்த்தியின் ஸ்வீகார மகனென்ற வகையில் லூசியஸுக்குள்ள உரிமை காரணமாக புனிதமான மரியாதையை செலுத்தவும் எனக்கு அனுதாபம் தெரிவிக்கவும் செனட் அவை தங்கள் பிரதிநிதிகள் அடங்கிய குழு ஒன்றை அனுப்பி வைத்தது. ஆனால் நான் அவர்களை சந்திக்க மறுத்துவிட்டேன். இவ்விவகாரத்தில் ஆரம்பம் முதல் ஏற்கனவே அரசுக்கு அதிக பணம் விரயமாகி இருந்தது. லூசியஸ் கடவுள் இல்லை. எனவே சில கல்லறை கோட்டங்களும் அவன் வாழ்ந்த இடங்களில் சிலைகளை நிர்மாணிப்பதும் போதும் என முடிவெடுத்தேன். இந்த முறை ஒவ்வொரு கணமும் முக்கியம், தவறவிடக்கூடாதது. நோயாளியின் கட்டிலருகே இருந்தபோது இது பற்றி சிந்திக்க எனக்கு நிறைய நேரம் கிடைத்தது. திட்டங்கள் முடிவாகி இருந்தன. செனட் அவையில் ஆண்டனைனஸ் என்ற பெயரில் சுமார் 50 வயதுள்ள ஒருவரை கண்டிருந்தேன். மாகாண பகுதியைச் சேர்ந்த குடும்பம், புளோட்டினாவுக்கும் தூரத்து உறவு, வித்தியாசமான மனிதர். தவிர செனட் அவையில் ஓரளவிற்கு முடங்கிய நிலையில் இருந்த மாமனார் இருக்கைக்கு அருகிலேயே தமது இருக்கையை அமைத்து கொண்ட அவருடைய மென்மையான குணமும் எனது கவனத்தை பெற்றிருந்தது. அவருடைய சேவை குறித்த பதிவுகளை திரும்ப வாசித்தேன். குறைகாண முடியாத அரசு ஊழியர், வகித்த அனைத்து பதவிகளிலும் சிறப்பாக செயல்பட்டிருந்தார். எனது தேர்வு இனி அவராகத்தான் இருக்க முடியும். ஆண்டனைனஸ் பற்றி ஒவ்வொரு முறையும் கூடுதலாக அறிய வரும் போதெல்லாம் அவர் மீதான என் மதிப்பு மரியாதையாக உருவெடுத்தது. இந்த எளிய மனிதரிடம் நான் இதுவரை சிறிதும் எண்ணி பார்த்திராத, என்னுடைய சொந்த வாழ்க்கையில் கடைபிடித்திருந்தும் அது குறித்து யோசிக்க தவறிய அன்பு என்கிற நற்பண்பை கண்டேன். விவேகளிடம் காண்கிற சராசரி குறைபாடுகள் இவரிடமும் உண்டு. அப்பழுக்கற்றவர் என கூறுவதற்கில்லை. தினசரி பணிகளை நுட்பமாக நிறைவேற்றும் விவகாரத்தில் தமது அறிவுத்திறனை எதிர்காலத்தை காட்டிலும் நிகழ்காலத்திற்கு பயன்படுத்தினார். உலகம் பற்றிய அனுபவம் அவருடைய சொந்த நற்பண்புகளால் வரையறுக்கப்பட்டிருந்தது. அவரது பயணம் சில உத்தியோகபூர்வ பணிக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட்டது. அப்பணிகளை நன்கு நிறைவேற்றியும் இருந்தார். கலைகளில் போதிய ஞானமில்லை, புத்தகங்களில் ஆர்வமில்லை. எனது கருத்துக்களில் உடன்பட தயங்குவார். உதாரணத்திற்கு மாகாணங்களில் அவற்றின் வளர்ச்சிக்குரிய காரணிகளுக்கு இடமுண்டு என்பது என் கட்சி. அவரோ அதற்கு நேர்மாறானவர். எனது ஆக்கப்பூர்வமான வேலைகளை விரிவுபடுத்தாமல் போனாலும் தொடரக்கூடியவர், அதை சிறப்பாகவும் செய்யக்கூடியவர். இவரிடம் பொறுப்பை ஒப்படைத்தால் ரோம சாம்ராஜ்யம் தன்னளவில் ஒரு நேர்மையான ஊழியரையும் ஒரு நல்ல எஜமானையும் கொண்டிருக்கும். எனக்கு உலக பாதுகாப்பை உறுதி செய்வது முக்கியம் என்பதால் தலைமுறை இடைவெளி பெரிதாக தோன்றவில்லை. இயலுமானால் கவனத்துடன் தெரிவு செய்கிற இந்த ஸ்வீகார பரம்பரையை நீண்ட காலத்திற்கு கொண்டு செல்லவும், காலத்தின் பாதையில் தொய்வின்றி இம்முறையை வழிநடத்துவதற்கு ஏற்ப நம்முடைய சாம்ராஜ்யத்தை தயார் செய்யவும் எனக்கு விருப்பம் இருந்தது. உரோம் நகருக்கு திரும்பும் ஒவ்வொரு முறையும் எனது வெகுநாளைய சிநேகிதரான வெரஸ் குடும்பத்தினரை சந்தித்து நலன் விசாரிக்க தவறியதில்லை. உயர்நீதிமன்றத்தில் பணிபுரியும் முற்போக்கான அக்குடும்பத்திற்கும் என்னை போல ஸ்பெயின் பூர்வீகம். இளம் வயதில் ஆனியஸ் வெரஸ் என்று அழைக்கப்பட்ட உனக்கு நான் வைத்த பெயர் மார்க்கஸ் அரேலியஸ். தொட்டிற் குழந்தையிலிருந்தே உன்னை அறிவேன். என் வாழ்க்கையின் மிகவும் ஒளிமிகுந்த காலங்களில், குறிப்பாக பாந்தியன் தேவாலயம் நிறுவப்பட்ட காலகட்டத்தில் உன்னுடைய குடும்பத்துடன் கொண்டிருந்த நட்பு காரணமாக நமது ரோமானிய பண்டைய சமய மரபுகளை பக்தியுடன் தொடர்கிற ஆர்வெல் சகோதரர்கள் சமய குழுவினரின் சடங்கில் உனக்கு இடம் தர ஏற்பாடு செய்தேன். நிகழ்ச்சிக்கு அப்போது சக்கரவர்த்தி திராயான் தலைமை தாங்கினார். டைபர் நதிக்கரையில் அதே ஆண்டு நடைபெற்ற பலிதரும் நிகழ்ச்சியின் போது உன் கையை பிடித்து கொண்டு நான் இருந்தேன். 5 வயது சிறுவன் நீ அவ்வயதுக்குரிய குழந்தைத்தனத்துடன் நீ வேடிக்கை பார்த்தாய். பன்றி பலி கொடுக்கப்பட்ட போது விலங்கு எழுப்பிய ஓலத்திற்கு நீ பயந்தாய். ஆனாலும் சுற்றிலும் இருந்த பெரிய மனிதர்களைப் போல நடந்து கொள்ள எத்தனித்தாய். மிகவும் நல்ல பிள்ளையாகவும் அறிவுமிக்கவனாகவும் இருந்த உன்னுடைய கல்வியை குறித்த அக்கறை எனக்கிருந்தது. உனக்கென நல்ல ஆசிரியர்களை தேடிய உன் தந்தைக்கு நான் உதவி செய்தேன். வெரஸ், வெரேஷியஸ் என உனது பெயரை வைத்து கொண்டு விளையாடி இருக்கிறேன். என்னிடம் பொய் சொல்லாத ஒரே ஜீவன் நீ ஒருவன்தான். தத்துவ ஞானிகளின் எழுத்துக்களை ஆர்வத்துடன் படித்ததை, கடினமான கம்பளி உடுத்தியதை, வெறும் தரையில் உறங்கியதை, சற்றே பலவீனமான உனது உடலை ஸ்டோயிக்ஸ் தத்துவத்தின் பொருட்டு அனைத்து வகையிலும் வருத்தி கொள்வதை அனைத்தையும் என் கண்களால் பார்த்திருக்கிறேன். சற்று மிகை என்கிற போதும் 17 வயதில் இவை உன்னுடைய நட்பண்பிற்கான அறிகுறிகள். இத்தகைய ஞானம் கொண்ட படகை விபத்துக்குள்ளாக்கி மூழ்கடிக்கப் போகும் பாறை எதுவாக இருக்கும் என்று என்னை நானே கேட்டுக்கொள்வதுண்டு. காரணம், நேரம் காலமின்றி நாம் மூழ்கடிக்கப்படுகிறோம். அப்பாறை மனைவியாகவோ நம்முடைய அன்பிற்கு மிகவும் பாத்திரமான மகனாகவோ அல்லது களங்கமற்ற கோழைத்தனமான இதயங்களுக்கென்றே உள்ள சட்டபூர்வமான பொறிகளில் ஒன்றாகவோ இருக்கலாம். அந்த ஒன்றுதான் எது? அல்லது நமது வயதும் நோயும் சோர்வும் வஞ்சமும் தெரிவிப்பது போல நமது நற்குணங்கள் உட்பட அனைத்துமே வீணா?
உன்னுடைய பதின்வயது கள்ளங்கபடமற்ற முகத்திற்கு பதிலாக களைப்புற்றதொரு முதிய முகத்தை நான் கற்பனை செய்திருக்கிறேன். ஆய்ந்தறிந்து நீ எடுக்கிற திடமான முடிவில் இனிமைக்கும் பலவீனத்திற்கும் கூட இடமுண்டு என்பதை நான் அறியாதவன் அல்ல. உனக்குள் ஒரு மேதை ஒளிந்திருப்பதை என்னால் யூகிக்க முடிகிறது. அதற்காக அந்த மேதை ஒரு ஆட்சியாளனாகத்தான் இருக்க வேண்டும் என்கிற கட்டாயமும் இல்லை. இத்தகைய மேதமை அதிகாரத்தின் உச்சத்துடன் இணைந்து செயலாற்றுவதை ஒருமுறை பார்க்க நேரும் இவ்வுலகு என்றென்றும் வளத்துடன் இருக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. மார்க்கஸ் அரேலியஸ் ஆகிய உன்னை பெரியவர் ஆண்டனைஸ் தத்தெடுக்க தேவையான அனைத்தையும் செய்தேன். உன்னுடைய இந்த புதிய பெயரின் கீழ் நீயும் ஒரு நாள் பேரரசர்களின் பட்டியலில் இடம்பெறுவாய். இனி நீ என் பேரன். மனிதர்களுக்கு ஒருபோதும் நனவாகாத பிளாட்டோவின் கனவு வருங்காலத்தில் பரிசுத்தமான இதயம் கொண்ட தத்துவவாதி ஒருவனுடைய ஆட்சியினால் நிறைவேறப் போகிறது. உனக்களித்த இக்கௌரவத்தை ஏற்றுக்கொள்ள மிகவும் தயங்கினாய். இனி நீ இருக்க வேண்டிய இடம் அரண்மனை. வாழ்க்கையிலுள்ள அத்தனை சுகந்தங்களையும் நுகர்வதற்கு நேற்று வரை நான் ஒருங்கிணைக்க வாய்ப்பளித்த தீபுர் உனது இளம் வயது நற்பண்பிற்கு இடையூறு அளிக்கிறது. ரோஜா செடிகள் பூத்து குலுங்கும் தோட்டப்பாதைகளில் எதையோ பறிகொடுத்தவன் போல போவதும் வருவதுமாக இருப்பதை பார்க்கிறேன். உனது பாதையில் அழகான இரு மனித உடல்கள் குறுக்கிடுகின்றன. அவற்றால் ஈர்க்கப்பட்டு நீ நெருங்குவதைக் கண்டதும் என்னிடத்தில் சிரிப்பு. வெரோனிகா அல்லது தெயோடோரஸ் இருவரில் யாரை தேர்வு செய்வது என்பதில் லேசான தயக்கம் உனக்கு. பின்னர் உன்னுடைய வாலிபத்திற்கு களங்கம் நேர்ந்துவிடக்கூடாது என்பதைப் போல இரு பெண்களையுமே நிராகரிக்கிறாய். இது போன்ற கணநேர இன்பங்களில் உனக்குள்ள மனச்சோர்வை என்னிடமோ எனது இறப்பிற்கு பிறகு இல்லை என்றாக போகிற இம்முற்றத்திடமோ நீ ஒழிப்பதில்லை. என்னை நீ அவ்வளவாக விரும்புவதில்லை என்பதுதான் உண்மை. மகனென்கிற உரிமை சார்ந்து பெரியவர் ஆண்டனைனஸ் மீது உனக்கு பாசம் அதிகம். அதுபோல என்னிடம் நீ காண்கிற ஞானம் உன்னுடைய ஆசிரியர்கள் உனக்கு கற்பிப்பதற்கு நேர்மாறானது. அதுபோல புலன்களுக்கு என்னை அர்ப்பணித்துக் கொள்வதென்பது நான் அமைத்து கொண்ட வாழ்க்கை முறை. அது கடுமையான உனது வாழ்க்கைக்கு இணையானது. அதனால் என்ன, நீ என்னை புரிந்து நடக்க வேண்டும் என்பது கட்டாயமில்லை. உலகில் ஒன்றா இரண்டா ஓராயிரம் ஞானங்கள் அனைத்துமே உலகிற்கு தேவை. ஒன்றுக்கொன்று மாறுபடுவதில் தவறில்லை. தொடரும். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.